வணக்கம். மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தவுடன் உற்சாகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
இணையத்தில்
அப்படி மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த 21ஆம் தேதி காலையில் வழக்கமான நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவருக்கு லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டது.
இதையடுத்து
இதையடுத்து அவர் சென்னை ஆயிரம் விளக்கு கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அங்கே
அங்கே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் கூடுதல் பரிசோதனைக்காக தேனாம்பேட்டை அப்போலோ மருத்துவமனைக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்று வந்தார்.
இதனையடுத்து
இதனையடுத்து சில நாட்கள் மருத்துவமனையில் இருந்தபடியே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசு அலுவல்களை மேற்கொண்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கூடுதல் பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தலைச்சுற்றல் ஏற்பட்டதற்கு அவரது இதய துடிப்பு சீரற்றிருந்ததே காரணம் என மருத்துவ பரிசோதனையில் தெரியவந்தது.
அவர் இதையடுத்து
இதையடுத்து இதய இடையீட்டு சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜி செங்குட்டுவேல் தலைமையிலான மருத்துவர் குழுவின் பரிந்துரையின்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இதய துடிப்பை சீராக்குவதற்கான சிகிச்சை ஜூலை 24ஆம் தேதி காலை மேற்கொள்ளப்பட்டது.
முதலமைச்சர் தொடர்ந்து
மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோ பரிசோதனையில் வேறு பாதிப்புகள் எதுவும் இல்லை என்பது உறுதியானது. இதையடுத்து நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் வீடு திரும்பினார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீடு திரும்பும்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் discharge செய்யப்படுவார் என்று அப்போலோ மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
இது குறித்து
அறிந்தவுடன் திடீரென ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வெளியே குவிந்துவிட்டனர்.
அதேபோல்
அதேபோல் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரும் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்துவிட்டனர்.
அதன்படி
அதன்படி நேற்று மாலை சென்னை அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியே வந்தபோது உற்சாகமாக கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொண்டர்கள் வரவேற்றனர்.
இதனை
சற்றும் எதிர்பார்க்காத முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெகிழ்ந்து போனார்.
குறிப்பாக
மருத்துவமனை வளாகம் மட்டுமல்லாது மருத்துவமனைக்கு வெளியேவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் வரையிலும் சாலையின் இருபுறங்களிலும் கணக்கில் தொண்டர்கள் கூடி நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றனர்.
ஆயிரக்கணக்கில் அப்போது
அப்போது தொண்டர்களின் இந்த வரவேற்பை பார்த்து மிகுந்த உற்சாகமும் நெகிழ்ச்சியும் அடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆமை வேகத்தில் நகர்ந்து சென்று அங்கிருந்த தொண்டர்கள் அனைவருக்கும் கையசைத்து உற்சாகப்படுத்தினார்.
இது
சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
இதற்கிடையே
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் discharge செய்யப்பட்டிருந்தாலும் மருத்துவர்களின் அறிவுரையின்படி 3 நாட்கள் வீட்டில் ஓய்வெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன் பிறகு
மீண்டும் வழக்கமான பணிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திரும்ப இருக்கிறார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்கள் கடந்த ஒரு வாரமாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று நேற்றைய தினம் மீண்டும் வீடு திரும்பிய நிலையில் அவரை வரவேற்க மருத்துவமனையில் திடீரென ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் குவிந்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.